வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். ஐம்பது லட்சம் புதிய கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்ய நடவடிக்கை. பாகிஸ்தானில் அரசு ஊழியர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை. பாலாங்குடியில் விசித்திர வண்ணாத்தி பூச்சி. தேர்தல் விடுமுறை தொடர்பில் தனியார் தொழில் வழங்குனர்களுக்கு அறிவுறுத்தோ. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு மற்றும் தனியார் துறைகளில் சேவையாற்றும் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க தொழில் வழங்குனர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. வேதனம் மற்றும் சொந்த விடுமுறையினை இழக்காத வகையில் வாக்காளர்களுக்கு தமது வாக்கினை அளிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அந் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்களின் அலுவலர்களுக்கு விசேட விடுமுறை தொடர்பான தாபன விதிக்கோவையில் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பதற்கு தொடர்ச்சியாக நாலு மணி நேரம் தேவை என்பதால் அன்றைய தினம் விசேட விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் தனியார் துறை ஊழியர்களுக்கு அவ்வாறு எவ்வித எழுத்து மூல கட்டளைகளும் இன்மையினால் மனித உரிமைகள் ஆணைக்குழு, தொழில் அமைச்சு, தொழில் திணைக்களம் என்பவன தேர்தல் ஆணைக்குழுவுடன் கடந்த காலங்களில் ஏற்படுத்திய உடன்பாட்டுக்கு அமைய இந்த தேர்தலிலும் அதனை கடைப்பிடிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் தங்களது சேவை நிலையத்திலிருந்து வாக்கெடுப்பு நிலையத்திற்கு செல்ல வேண்டிய தூரம் நாற்பது கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவாக காணப்படுமாயின் அரை நாள் விடுமுறையும், நாற்பது முதல் நூறு கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரம் எனின் ஒரு நாள் விடுமுறையும் வழங்கப்படல் வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் நூறு முதல் நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரத்திற்கு செல்ல வேண்டியவர்களுக்கு ஒன்றரை நாள் விடுமுறையும், நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிக தூரம் செல்ல வேண்டிய வாக்காளர்களுக்கு இரண்டு நாள் விடுமுறையும் வழங்கப்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் திகதி அளவில் புதிய பாதுகாப்பு அம்சங்களை உள்ளடக்கிய கடவுச்சீட்டுகள் நாட்டுக்கு கிடைக்கும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஐம்பது லட்சம் புதிய கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் தேதி அளவில் அதன் முதல் தொகுதியாக ஐம்பதனாயிரம் கடவுச்சீட்டுகள் நாட்டுக்கு கிடைக்கும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் கூறியுள்ளது. அவை கிடைத்தவுடன் தற்போது கடவுச்சீட்டு விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிக்கு தீர்வு கிடைக்கும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதுவரை நாளாந்தம் வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளை ஆயிரமாக மட்டுப்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளதாக திணைக்களம் கூறியுள்ளது. தற்போது தம்பசம் முப்பதனாயிரம் கடவுச்சீட்டுகள் கையிருப்பில் உள்ளதாக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இந்த நாட்களில் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அலுவலகத்தை அண்மித்து கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதாக நீண்ட வரிசைகள் காணப்படுவதும் குறிப்பிடத்தக்கது.
ரத்னபுரி பாலாங்கொட வலபொட பிரதேசத்தில் விசித்திர வண்ணாத்தி பூச்சி ஒன்றை அப்பிரதேச மக்கள் அவதானித்துள்ளனர். குறித்த வண்ணாத்தி பூச்சி பத்து சென்டிமீட்டர் நீளமும் ஐந்து சென்டிமீட்டர் அகலமும் கொண்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வண்ணாத்தி பூச்சி மஞ்சள் மற்றும் பழுப்பு நிறத்தில் ஆனது. இவ்வாறான விசாலமான வண்ணாத்தி பூச்சியை முதல் தடவையாக அவதானித்துள்ளதாக அப்பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது.
இனி வெளிநாட்டு செய்திகள்.
அரசு ஊழியர்கள் அனைவரும் அனுமதியின்றி சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்யும் வகையில் பாகிஸ்தான் அரசாங்கம் உத்தரவொன்று பிறப்பித்துள்ளது. பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கு எதிராக தகவல் வெளியிடுவதை தடுக்கும் வகையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரச ஊழியர்களின் நடத்தைகள் குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு பாகிஸ்தானில் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. அரச ஊழியர்கள் அந்த அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் என பாகிஸ்தான் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய அரச ஊழியர்கள் அனுமதியின்றி எந்த சமூக வலைதளத்தையும் பயன்படுத்த முடியாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.